வெளியில வந்து தான தர்மங்களை கொடுக்குறாங்க, உபவாசம் எடுக்கிறாங்க. அவங்களே சொல்றாங்க, அந்த பரிசேயன் ஒரு முறை ஜெபம் பண்ணான் இல்லையா, ஆலயத்துல போய் என்ன ஜெபம் பண்ணான்? ஆண்டவரே, நான் தசமபாகம் கொடுக்குறேன், காணிக்கைகளை கொடுக்குறேன், நான் உபவாசம் பண்றேன், ஜெபம் பண்றேன், எல்லாம் லிஸ்ட் போட்டாரு. வெளியில பார்த்தா அவங்க ஒரு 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 ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொன்னார், இவங்க யாருன்னு சொன்னா வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையை போல இருக்கிறாங்க. வெளியில பார்த்தா அழகா வெள்ளை வெளேன்னு, உள்ள தோண்டினா மரித்தவர்களுடைய எலும்புகள். வெளியில பார்த்தா பாத்திரம் ரொம்ப சுத்தமா இருக்கு, பாத்திரத்தின் உள்ள பார்த்தா முழுவதும் அழுக்கா இருக்கு. வெளியில பார்க்கும்போது அவங்க பேச்சை பார்க்கும்போது அவங்க தேவனுடைய பிள்ளைகள் போல தெரியுறாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையை பார்த்தா வித்தியாசமா இருக்கு. வெளியில கற்பனைகளை போதிக்கிறாங்க. ஆனா அந்த பரிசேயரை பார்த்து சொன்னாரு, விதவைகளின் வீடுகளை பட்சிக்கிறவர்களா இருக்கிறாங்க. அப்ப அவங்க வீட்டு அவங்களுடைய உள்ளத்துக்குள்ளேயே அவங்க வாழ்க்கைக்குள்ளேயே ஒரு ஐக்கியம் இல்லை. ஸோ மனுஷனுக்குன்னு ஒரு வாழ்க்கை, மனசுக்குன்னு இன்னொரு வாழ்க்கை. வெளியில ஒரு வேஷம், உள்ள ஒரு நிஜ நிலை. இது ரெண்டிலுமே ஒற்றுமை கிடையாது. இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேஷம் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம இருக்கவே கூடாது. நம்ம ஹார்ட்டும் சரி, நம்முடைய வாயும் சரி ஒன்றா இருக்கணும். என் வாய் என்ன பேசுதோ அதான் இருதயம் நினைக்குது. என் இருதயம் என்ன நினைக்குதோ அதுதான் என் வாய் பேசுது. நான் வெளியில எப்படி இருக்கிறேனோ அந்த மாதிரி தான் உள்ள இருக்கேன். எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை கிடையாது. எங்க வெளி தோற்றத்துக்கும் எங்க உள்ளான நிலைமைக்கும் முரண்பாடே கிடையாது. எந்த முரண்பாடுமே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் ஐக்கியமா இருக்கோம். எங்க உள்ளான மனுஷனும் சரி, புறம்பான மனுஷனும் சரி ஒன்னா இருக்கிறோம். அதுதான் தேவனுக்கு பிரியம்.